லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிரணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் உழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிமேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றின் வரிசையில் இன்றைக்கு 2530வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அவருடைய பெரிய திருமொழியிலே 11ஆம் பத்திலே வரக்கூடிய 8ஆம் திருமொழியுடைய 5வது பாசுரம் 1079வது பெரிய திருமொழி பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிமுலோக திவாகரம் யசுகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையிலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி திலகம் நெஞ்சுக்கு இருள் கடி தீபம் அடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரதமே பஞ்சு காணல் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்துருள வேணும் துணிந்து. இதோ பாசுரம். கொள்ள குறையாத இடும்பை குழியில் தள்ளி புகப்பெய்தி கொல்லென்றஞ்சி அதற்கஞ்சி வெள்ளத்து இடைப்பட்ட நரியினம் போலே உள்ளம் துளங்கா நிற்பன் ஊழி முதல்வா. ஒரு பிரளய காலத்திலே அதில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் தன்னுடைய திருவயிற்றில் வைத்து காத்து ரட்சித்தவனே, நீயே பிரளய காலத்தில் எல்லோரையும் காக்கக்கூடியவனாக இருக்கிறாய். கொள்ள குறையாக இடும்பை குழியில் என்றால் பிறந்து விட்டேன் நான், இந்த பிறவி துன்பத்திலிருந்து வெளியே வர வேண்டும் என்று நினைப்பது போது இல்லை, மீண்டும் மற்றொரு பிறவியெடு மற்றொரு பிறவியெடு என்று நீ மீண்டும் மீண்டும் பிறவி குழிக்குள் தள்ளுகிறாயோ என்று நான் தள்ளுகிறாயோ என்று தள்ள வேண்டும் என்று நீ எண்ணுகிறாயோ என்று நான் அஞ்சுகிறேன். ஏனென்றால் ஒரு கால நிர்ணயம் வைத்து இத்தனை பிறவி எடுத்த பின்னால் என்னை வந்து சேர் என்று சொன்னாலும் பரவாயில்லை, அப்படியும் இல்லை. இந்த பிறவி அடுத்து அடுத்த பிறவி அதுக்கு அடுத்த பிறவி என்று எத்தனையோ பிறவிகளில் என்னை மீண்டும் மீண்டும் இந்த குழிக்குள் தள்ளப்போகிறாயோ என்று என்னுடைய நெஞ்சமானது பயந்து நடுங்குகிறது. எப்படி என்றால் வெள்ளத்திலே நடுவிலே மாட்டிக்கொண்ட நரிக்கூட்டம் போல இப்புறமும் போக முடியாமல் வெள்ளத்தோடும் போக முடியாமல் அலைகிற நரிக்கூட்டம் போல நான் நஞ்சு நடுங்குகிறேன் என்று சொல்லுகிற பாசுரம்.
இன்னமும் கூட நீ என்னை இந்த சம்சாரத்திலே தள்ளிவிடப் போகிறாயோ என்கிற அச்சம் எனக்கு இருக்கிறது. இவ்வளவு காலம் அனுபவித்து விட்டால் போதும் நீ வா என்று சொன்னாலும் பரவாயில்லை, அதற்கும் வழி இல்லை. எத்தனை காலம் நான் அனுபவிக்க வேண்டும் என்றும் எனக்கு தெரியவில்லை. பிறப்பில் போவதற்கு ஊழ்வினை பயன் காரணமாக இருந்தாலும் அதனை எம்பெருமான் ஒழித்து விட முடியும், அதற்கு சாமர்த்தியம் உள்ளவனாக இருந்தாலும் அவ்வாறு நீ நினைக்காமல் என்னை பண்ணாமல் மீண்டும் மீண்டும் என்னை பிறவி குழியிலே விழ சொல்கிறாயே. கிணற்றில் விழுகிற பிரஜையை வாங்காத தாயை போல அவளே தள்ளினாள் என்று பெயர் வரும் அல்லவா என்று சொல்லுகிறார். ஒரு குழந்தையை கடத்திலே விழுகிறது, அதை தடுக்க தவறிய தாய் தான் அதை தள்ளிவிட்டாள் என்றுதானே உலகம் பேசும். அதுபோல இந்த பிறவி பெருங்கடலிலிருந்து என்னை நீக்க வேண்டிய தாயாக நீ இருக்க வேண்டியிருக்க, அப்படி இல்லாமல் நீயே தள்ளியவனாக ஆகிவிட்டாயே என்று சொல்லுகிறார் இந்த பாசுரத்திலே. ஒரு வெள்ளம் வந்து கொண்டிருக்கிறது, ஒரு பெரிய நரி கூட்டம் மாட்டிக்கொண்டது. வெள்ளத்தோடும் போக முடியவில்லை, வெள்ளத்தை எதிர்த்து அதுக்கு நீந்துவதற்கான சக்தியும் அதற்கு இல்லை. இவ்வாறு இருந்தால் நான் என்ன செய்ய முடியும்? பெரிய ஊழி முதல்வா, நீதான் என்னை காத்திருச்சிக்க வேண்டும், ஆனால் நீயோ எங்களை பாராமுகமாய் இருக்கிறாயே என்று புலம்புகிற பாசுரம் இந்த பாசுரம். கர்ம வினைகளின் பால் பிறவிகள் ஏற்படுகிறது என்பது உண்மையாக இருக்கும் போது அந்த கர்ம வினைகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய பிறவிக்குள் மீண்டும் மீண்டும் என்னை போக செய்வது என்ன நியாயம்? தாயாய் இருந்து என்னை காக்க வேண்டியவன் நீ இப்படி என்னை காக்காமல் இருக்கலாமா ஊழி முதல்வா என்று கேட்கிறார் இந்த பாசுரத்திலே ஆழ்வார். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். கொள்ள குறையாத இடும்பை குழியில் தள்ளி புகப்பெய்தி கொல்லென்று அதற்கஞ்சி, வெள்ளத்து இடைப்பட்ட நரியினம் போல உள்ளம் துளங்கா நிற்பன் ஊழி முதல்வா. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அவ்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாய் உலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமல்மலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.